காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். பாதுகாக்கும் தேவ தூதர்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு ஐந்தாம் நாளிலே நாம் வந்திருக்கின்றோம். இன்றைக்குரிய வேத வசனம் யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. தேவதூதன் அவர்களுக்கும் பார்வோனின் சேனைக்கும் நடுவே நின்று எகிப்தியர் இஸ்ரவேலை தொடாதபடிக்கு அவர்களை பாதுகாத்தான். அவர்கள் செங்கடலை கடந்து வனாந்திரத்திலே நடந்து கானானை சுதந்தரிப்பதற்கு தேவதூதர்களுடைய உதவி அவர்களுக்கு உண்டாயிருந்தது. அவர்கள் நமக்கு மாதிரியாய் இருக்கிறார்கள். அவர்களைப் போலவே நாமும் மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய ஜனங்களாய் இருக்கின்றோம். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற நல்ல வாழ்க்கையை சுதந்திரித்து வாழும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இதனாலே ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கும்படி தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பியிருக்கிறார். அவர்களுடைய பாதுகாவலும் உதவிகளும் எப்பொழுதும் நமக்கு உண்டு என்ற விசுவாசத்திலே நாம் கிறிஸ்துவ வாழ்க்கை நடத்த வேண்டும். எசேக்கியா ராஜாவின் காலத்திலே சனகெரிப் என்ற அசரியா ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்து அவர்களோடு யுத்தம் பண்ணும்படி பாளையம் இறங்கினான். அவன் ஏற்கனவே அநேக ராஜ்யங்களை ஜெயித்து அவர்களை மேற்கொண்டு பிறகு இஸ்ரவேலை மேற்கொள்ளும்படி வந்தான். தேவன் அவன் தேவனை நிந்தித்து அகந்தையான வார்த்தைகளாய் பேசினான். ஆனால் எசேக்கியா ராஜாவும் இஸ்ரவேல் மக்களும் தேவன் தங்களை விடுவிப்பார் என்று விசுவாசித்து அவரிடத்தில் ஜெபம் பண்ணினார்கள். வேதம் சொல்கிறதை கவனியுங்கள். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். அன்று ராத்திரியில் சம்பவிப்பது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியாவின் பாளையத்தில் லட்சத்தொன்பதாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு தூதன் ஒரு ராத்திரியிலே லட்சத்தொன்பத்தைந்து ஆயிரம் பேரை சங்கரித்தார் என்றால் அவனுடைய பலம் எவ்வளவு பெரியதென்பதை எண்ணி பாருங்கள். ஆகவே தான் அவர்கள் பலத்த சௌரிவான்கள் என்று வேதம் கூறுகிறது. தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி எதிரிகளை சங்கரித்து இஸ்ரவேலை பாதுகாத்தார் என்று பார்க்கின்றோம். அதே வல்லமையான தூதர்கள் நம்மை பாதுகாக்கும்படி நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள். பிசாசின் ஆவிகளை மடக்கடிக்கிறார்கள், நம்மை காப்பாற்றுகிறார்கள் என்று வேதம் போதிக்கிற சத்தியமாய் இருக்கின்றது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.